أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 11 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். இப்போது 12வது வசனம், இரண்டாவது ருகூஇல் மீண்டும் அல்லாஹு தாலா தனது வல்லமையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹுல்லதி சஹர லக்குமுல் பஹர, அல்லாஹ் அவன்தான் உங்களுக்கு கடலில் செல்லக்கூடிய கடலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். மிக பிரம்மாண்டமான கடல். பூமியில் நீங்கள் இருக்கிறீர்கள், கிட்டத்தட்ட உலகத்தில் நான்கில் ஒரு பாகம்தான் பூமி இருக்கின்றது, தரைமார்க்கம். ஆனால் இதை தாண்டி மீதி 75 விழுக்காடுகள் கடல்தான் இருக்கின்றது. சிறிய பூமியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய பரப்பளவில் இருக்கக்கூடிய கடல் மார்க்கத்தை உங்களுக்கு அவன் வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அதனுடைய பாதைகளை உங்களுக்கு எளிமையாக்கி இலகுவாக்கி தந்திருக்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் முதல் முதலாக ஒரு கப்பல் கட்டப்பட்டு ஈமான் கொண்டவர்கள் அந்த கப்பலின் மீது சென்றார்கள். இது வரலாறு, இது அத்தாட்சி. அதற்கு பின்னால் இன்று இன்ஷா அல்லாஹ் இனி கியாமத் நாள் வரைக்கும் மக்கள் இந்த கடல் மார்க்கம் வழியாக மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளை அடைந்திருக்கிறார்கள், பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த கடலை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். இது வெறுமனே வியாபாரத்திற்காக மாத்திரமல்ல, அதன் மூலமாக அல்லாஹு தாலா இறைச்சியை வழங்கியிருக்கின்றான். அதிலிருந்து முத்துக்களை அல்லாஹு தாலா வெளியாக்குகின்றான். மனிதர்கள் எத்தனை ஆதாயங்களை அதை கொண்டு அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வசத்தை எல்லாம் யார் உங்களுக்கு செய்து கொடுத்தது? பின்பு அல்லாஹு தாலா கப்பலை பிரத்யேகமாக பேசுகின்றான். லிதஜ்ரியல் ஃபுல்கு ஃபீஹி பி அம்ரிஹி, அல்லாஹு தாலா அவனுடைய கட்டளைப்படிதான் கப்பல்கள் சென்று கொண்டிருக்கின்றது. சென்ற சென்ற எத்தனையோ கப்பல்கள் கரை தட்டவில்லை, அந்த பக்கம் சென்று சேரவில்லை. எத்தனையோ கப்பல்கள் மூழ்கிவிட்டது. சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடிய எத்தனையோ கப்பல்கள் சரக்குகளோடு மூழ்கி இருக்கின்றது. ஏன்? அங்கு அல்லாஹினுடைய கட்டளை சேரக்கூடாது என்று இருந்தது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ அல்லாஹ் அதைத்தான் சொல்கின்றான், எந்த கப்பல்கள் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நாடினானோ அந்த கப்பல்கள் அக்கறைக்கு சென்றது. எந்த கப்பல்களை அல்லாஹ் நாடவில்லையோ அந்த கப்பல்கள் செல்லவில்லை. டைட்டானிக்கை அல்லாஹ் நாடவில்லை, மூழ்கி சென்றது. இப்போ அல்லாஹ் இதைத்தான் பேசுகின்றான். அல்லாஹினுடைய நாட்டப்படி ஒவ்வொரு கப்பலையும் அல்லாஹு தாலா பயணிப்பதற்காக கடல்களை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். நீங்கள் கப்பலை செலுத்துகின்றீர்கள், எந்த கப்பல் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நாடினானோ அந்த கப்பல் செல்கின்றது. எந்த கப்பல் செல்லக்கூடாது என்று அல்லாஹ் நாடினானோ அந்த கப்பல் நடுக்கடலிலே மூழ்க துவங்குகின்றது. இதையெல்லாம் அல்லாஹ் ஏன் செய்தான் தெரியுமா? வலி தபுதகு மின் ஃபத்லிஹி, கடலிலே அல்லாஹு தாலா அவனுடைய அருளை வைத்திருக்கின்றான், உங்களுக்கான வியாபாரத்தை வைத்திருக்கின்றான், உங்களுக்கான தேடலை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதன் மூலமாக நீங்கள் தேடிக்கொள்கின்றீர்கள். மேலும் வலஅல்லக்கும் தஷ்குரூன், இப்படி அல்லாஹு தாலா கடலையும் கடலிலே செல்லக்கூடிய கப்பலையும் அதன் மூலம் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய வியாபாரங்கள் ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தது நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று அல்லாஹு தாலா 12வது வசனத்தில் பேசி முடித்துவிட்டு பின்பு மேலும் தொடர்கின்றான். வஸஹ்ஹர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி ஜமீஅன் மின்ஹு. கடல் மார்க்கத்தில் அல்லாஹ் எப்படி உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தானோ இதே போன்று வானங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். இந்த வசனம் இறங்கும் போது யார் நினைத்து பார்த்திருப்பார்கள், வானங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி கொடுப்பான் என்று. இன்று மனிதன் ஆராய்ச்சி என்பதின் மூலம் விண்கலத்திலே சென்று தங்குகின்றான். ஆனால் அல்லாஹு தாலா மிக தெளிவாக வானுலகத்திலும் பயணத்தின் பாதை இருக்கின்றது, தரை மார்க்கத்தில் செல்வதை விடவும் அந்த பாதை மிக எளிமையானது என்பதை அல்லாஹு தாலா அன்றே பேசியிருக்கின்றான். வஸஹ்ஹர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்லி, பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்துதலை தந்திருக்கின்றான். ஜமீஅன் மின்ஹு, வானிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். உங்களுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட சிந்தனைகளையும் இப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளையும் வசப்படுத்துதலை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ்வை அனுதினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகத்திற்கு இதில் ஏராளமான அத்தாட்சிகள் இருக்கின்றது, பலதரப்பட்ட அத்தாட்சிகள் இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். வானங்களில் உள்ளவையையும் பூமியில் உள்ளவையையும் அல்லாஹு தாலா வசப்படுத்தி கொடுத்ததினால், இப்படி அல்லாஹ் உங்களுக்கு ஏராளமான விஷயத்தில் நீங்கள் ஆதிக்கம் செலுத்தும் அளவிற்கு வசப்படுத்தி கொடுத்ததினால் அல்லாஹ் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடியது, குல் நபியே நீங்கள் இந்த முஃமின்களிடத்தில் சொல்லிவிடுங்கள், லில்லதீன ஆமனு யக்ஃபிரு லில்லதீன லா யர்ஜூன ஐயாமல்லாஹ்.
அல்லாஹினுடைய தண்டனையை ஆதரவு வைக்காத மனிதர்கள் இருக்கிறார்களே, அதாவது முஸ்லிம் அல்லாதவர்களில் பல படிநிலைகளில் இருக்கிறார்கள். ஒரு சாரார் முஸ்லிம்களை நேரடியாக எதிர்ப்பவர்களும் இருக்கிறார்கள், மறுசாரார் முஸ்லிம்களை எதிர்க்க மாட்டார்கள், ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போது அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுவது முஸ்லிம்களுக்கு எதிராக இஸ்லாத்தை எதிர்க்காதவர்கள், இப்படிப்பட்டவர்களை பற்றி அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். லா யர்ஜூன ஐயாம் அல்லாஹி, அல்லாஹினுடைய தண்டனையை ஆதரவு வைக்காத அந்த மக்களை, முஃமின் அல்லாதவர்களை முஃமின்கள் மன்னித்து விடட்டும். அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு முஃமின்கள் மன்னித்து விடட்டும். லியஜ்ஸிய கௌமம் பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் சம்பாதித்த ஒன்றுக்காக அல்லாஹ் அவர்களுக்கு கூலி கொடுக்க போதுமானவன். அவங்க நல்லது பண்றாங்களா, கெட்டது பண்றாங்களா, சரியான வழியில் இருக்கிறாங்களா, தவறான வழியில் இருக்கிறார்களா, அவர்கள் உங்களை எதிர்க்கலல்ல, அவர்களை நீங்கள் மன்னியுங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுடைய விஷயத்தில் நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மன்னிப்பை அல்லாஹு தாலா அடியார்களிடத்தில் எதிர்பார்க்கின்றான். யார் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்து இஸ்லாத்தை எதிர்க்காமல் இருக்கிறார்களோ, இஸ்லாத்திற்கு நோவினை செய்யாமல் முஸ்லிம்களை பழிக்காமல் இருக்கிறார்களோ, அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்றே அதற்குரிய பொருளை அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 23 ஆண்டு காலத்திலும் இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கொள்ளும் என்று இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வசனம் இறங்கியது. இந்த வசனத்தினுடைய ஆழமான பொருள் முஸ்லிம்களுடைய முஃமின்களுடைய ஈமானை அதிகரிப்பதற்காக மக்காவில் அவர்கள் 13 ஆண்டுகள் தொல்லைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் முஃமின்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவுரை, நீங்கள் அவர்களை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், பொறுமையோடு இருங்கள். எப்போது அவர்கள் தங்களுடைய குணத்தில் பிடிவாதமானவர்களாக இருந்தார்களோ பின்பு அல்லாஹு தஆலா முஸ்லிம்களின் மீது போரை கடமையாக்கினான். இப்படிப்பட்டவர்கள் அடுத்த நிலைக்கு மாறினார்கள். அதாவது வெறுமனே முஸ்லிம்களை யதார்த்தமாக முகம் சுளித்தது போக நோவினை செய்ய ஆரம்பித்தார்கள், பின்பு பழிக்க ஆரம்பித்தார்கள், பின்பு குர்ஆனுடைய வசனங்களை கேவலமாக ஏளனமாக எள்ளி நகையாட ஆரம்பித்தார்கள். இவர்களுடைய படிநிலை அளவுக்கு அதிகமாக சென்று கொண்டே இருந்தது. பின்பு ஒரு கட்டம் வரும்போது 13 ஆண்டுகள் முடிந்தது. அல்லாஹு தஆலா போர்க்களத்தை முஸ்லிம்களின் மீது கடமையாக்கி முஸ்லிம்களின் கரத்தினாலேயே இப்படிப்பட்டவர்களுக்கு தண்டனையை அல்லாஹ் வழங்கினான். இந்த நேரத்தில், இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியாது, இந்த நேரத்தில் பத்ரு போர் முடிந்ததற்கு பின்னால் பத்ரு களத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னார் இன்னாரை நீங்கள் கொல்ல வேண்டாம், இன்னார் இன்னாரை நீங்கள் கொல்ல வேண்டாம் என்று கட்டளை பிறப்பித்தார்கள்.
பத்ருனுடைய வரலாற்றை நீங்கள் படித்தால் மிக தெளிவாக புரியும். ஏன் அப்படி கட்டளை பிறப்பித்தார்கள் என்றால், அவர்கள் நம்மை எதிர்த்ததல்ல. சில நபர்கள் காபிர்களாக இருந்தும் இந்த பத்ருக்களத்திலே நிர்பந்தமான முறையில் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு வர விருப்பம் இல்லை. முஸ்லிம்களுக்கு எதிராக வாளை எடுத்துக்கொண்டு நிற்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம் அல்ல. இந்த குறைஷி மக்களுடைய மிக கடுமையான நிர்பந்தத்தால் அவர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நீங்கள் பிடித்தால் நீங்கள் வெட்டிவிட வேண்டாம், கொன்றுவிட வேண்டாம், அவர்களை பிணை கைதிகளாக பிடித்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஒட்டு மொத்தத்தையும் இந்த ஒரு வசனம் அடைந்து கொள்ளும். ஆக சுருக்கமாக அல்லாஹு தாலா முஸ்லிம்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தயால குணம் என்னவென்றால், உங்களுக்கு நோவினை செய்பவர்களை நீங்கள் மன்னித்து பழகுங்கள், மன்னியுங்கள், அவர்களிடத்தில் நீங்கள் விட்டுக் கொடுங்கள். ஒருவேளை அவர்கள் செய்த தவறுகளுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் தண்டனையை அனுபவித்துக் கொள்வார்கள். இதே வசனத்தில் அல்லாஹு தாலா அதை பேசி முடிக்கின்றான். லியஜ்ஸிய கௌமம் பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் எதை சம்பாதித்தார்களோ அதற்கான கூலிக்கு அதற்கான விஷயத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கூலி வழங்குவான். பின்பு அடுத்த வசனத்தில் இன்னும் தெளிவாக அல்லாஹ் பேசுகின்றான். மன் அமில சாலிஹன் ஃபலி நஃப்ஸிஹி, எவரேனும் ஒருவர் நற்செயலை புரிந்தால் அது அவருக்கானது. அதனுடைய பலாபலன்களை நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அவர் பெற்றுக்கொள்வார். அது சிறியதாக இருக்கட்டும், அது பெரியதாக இருக்கட்டும், அது நடுநிலையாக இருக்கட்டும், எவ்வளவு இருந்தாலும் அதற்குரிய நன்மையை நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அவர் பெற்றுக்கொள்வார். ஒமன் அஸாஅ அலைஹா, எவர் ஒருவர் தீமையை செய்வாரோ, அது சிறியதோ பெரியதோ, அது நடுமத்தியில் இருக்கிறதோ, எதுவாக இருந்தாலும் அதற்குரிய தண்டனையும் அவரை சாரும், அதை அவர் அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வார். இப்போ இடையில் இங்கு சொல்லப்படக்கூடிய அறிவுத்தனம் என்னவென்றால், நீங்கள் இடையில் மூக்கை நுழைத்துக் கொண்டு சர்ச்சை செய்து கொண்டு இருக்காதீர்கள். ஒருவர் நன்மை செய்திருந்தாலும் அதற்கான நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார். ஒருவர் தீமை செய்திருந்தாலும் அதற்கான தண்டனையை நிச்சயமாக அவர் அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்வார். நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டியது, சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன், நிச்சயமாக உங்களுடைய ரப்பின் பக்கம் நீங்கள் மீட்டப்படுவீர்கள். அன்றைய தினத்தில் நன்மையோ தீமையோ அதற்கான கூலிகள் அல்லாஹ்விடத்தில் முழுமையாக வழங்கப்படும். அதில் நீங்கள் சர்ச்சை செய்து கொண்டு இருக்காதீர்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, 15 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். இதற்கு பின்னால் இஸ்ரவேல் சமூகத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய இந்த 15 வசனங்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பனி இஸ்ரவேல் சமூகத்திற்கு அல்லாஹு தாலா என்னென்னலாம் வெகுமதிகளை செய்தான், ஆனால் அவர்கள் எப்படி மாறி போனார்கள், எப்படி மாறி விட்டார்கள் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு ஒரு உவமையாக, உதாரணமாக இங்கு புரிய வைக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.